வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். சர்க்கரை நோய், டயபெட்டிக் மெலிட்டஸ் அப்படின்னு சொல்றோம். இதுல டைப் ஒன், டைப் டூ. இன்றைய காலகட்டத்தில் இந்த டைப் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டைப் தான் நிறைய பேருக்கு நம்ம கிட்ட இருக்கு. அதாவது பொதுவாகவே நமக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த டைப் டூ அப்படின்னு சொல்றோம். இந்த டைப்ல நமக்கு இன்சுலின் பாடியில ஓகேங்க இருக்கு, ஆனா அது அப்சார்ப்ஷன் சரியா நடக்கல, செல்கள்ல வந்து அதோட அப்சார்ப்ஷன் நடக்கல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த டைப் டூல நடக்குது. சித்த மெடிசன்ஸ் நம்ம எடுக்கும் போது எந்த மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம உடல்ல தெரியும்? பேசிக்காவே சித்த மருந்துகள் மூலம் முற்றிலுமாக சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியுமா? எந்த ஸ்டேஜ்ல நான் வந்து சித்தா மெடிசன்ஸ் எடுக்கலாம்? இப்போ ஒரு சிலர் வந்து ஸ்டார்டிங்ல இப்பதாங்க டயக்னோஸ் பண்ணியிருப்பாங்க, ஐயோ இப்பதான் எனக்கு வந்து சுகர் வந்திருக்குங்க, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணலாம், இதற்கு ஏற்ற மாதிரியான சித்த மருந்துகள் எடுக்கலாமா, இப்பவே நான் சித்தா மெடிசன்ஸ் எடுத்தா கியூர் ஆயிடுமா? இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். இன்னும் ஒரு கட்டத்துல ஒரு சிலருக்கு எந்த ஸ்டேஜ்ல இருப்பாங்கன்னா, ஃபைவ் இயர்ஸ் ஆவோ டென் இயர்ஸ் ஆவோ நான் வந்து சுகருக்கு ஆல்ரெடி மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், இப்போ நான் சித்தா மெடிசன்ஸ் எடுக்கலாமா, இப்போ எடுத்தா எந்த அளவுக்கு எனக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றது இன்னொரு சாரரோட கேள்வி. ஸோ இந்த ரெண்டு வகையில இருக்கிறவங்களுக்கு யாருக்கு ரொம்ப சீக்கிரமா நம்ம வந்து கியூர் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து சித்தா மெடிசன்ஸ் எடுக்கிறோம் இல்லைங்களா, அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மாதங்கள்லயே நம்ம வந்து சுகர் லெவலை நல்லாவே கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட முடியும். ஒரு சிலர் இதுல இருந்து குணமடைஞ்சும் இருக்காங்க. சரி, இப்போ இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க எந்த மாதிரி சித்தா மெடிசன்ஸ் எடுக்கணும், எந்த மாதிரி டயட் எடுத்தா கம்ப்ளீட்டா சுகரே இல்லாம நம்ம வெளியில வர முடியும்? ஸோ இந்த தாட், இந்த கொஷின் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து சுகர் இருக்குன்னு டயக்னோஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது இன்னும் ஒரு சிலர் என்னன்னா ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ்ல இருப்பாங்க, சுகர் வர மாதிரியே இருக்கு, கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு அலர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவர்களும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெடிசன்ஸையும் டயட்டையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, இப்போ ஸ்டார்டிங்கே என்ன பண்ணா ரெண்டு விஷயம் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஒன்னு டயட், இன்னொன்னு மெடிசன்ஸ். சரி, ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா டயட் அப்படின்னு நம்ம போகும்போது நம்மளுடைய பாடி வெயிட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம டயட்டை ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ கம்ப்ளீட்டா சுகர் இருக்கிறவங்க பேசிக்கா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா சுகர் அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா. ஸோ அதே தான். ஒரு சிலர் வந்து நான் தேன் சாப்பிட்றேன், கருப்பட்டி சாப்பிட்றேன், நாட்டு சக்கரை சாப்பிட்றேன், கிடையாது, இதுவுமே டோட்டலா அவாய்ட் பண்ணணும். சுகர் அப்படின்னு சொல்றது எந்த டைப்ல இருந்தாலும் அவாய்ட் பண்றது நல்லது. அப்போ டோட்டலா சுகர் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அறுசுவைகள்ல முக்கியமாக புளிப்பு இதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா துவர்ப்பு, கசப்பு, இந்த ரெண்டு சுவையும் கரெக்டா நம்ம உணவில் சேர்த்து சாப்பிடும்போது சுகர் லெவல் நமக்கு குறைய கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். உடல் எடையும் நம்ம குறையறத பார்க்கலாம். அதே மாதிரிதான் கொஞ்சம் உடற்பயிற்சின்றது அவசியம். உடல் எடை அதிகமாக இருக்கு அப்படின்னா தினந்தோறும் காலையில ஒரு அரை மணி நேரமாவது நடைப்பயிற்சி, அடுத்தது கொஞ்சமா உடற்பயிற்சின்றது ரொம்ப அவசியம். இது எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு பேசிக் சித்தா மெடிசன்ஸ் நான் என்னங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப வந்து அதாவது குரு மெடிசன் மாதிரி போக வேண்டாம். பேசிக் ஹெர்பல்ஸ்ல இருக்கக்கூடிய மெடிசன்ஸ் ஃபாலோ பண்ணாலே ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடிய டயபெட்டிஸை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம். அப்படி பார்க்கும்போது ஸ்டார்டிங்ல நான் இதெல்லாம் ஃபாலோ பண்றேங்க, இந்த மெடிசன்ஸ் நான் ஃபாலோ பண்றேன், எது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு மெடிசன் தான் ஆவாரை குடிநீர் நம்ம சொல்லலாம். இந்த ஆவாரை குடிநீர்ல இருக்கக்கூடிய மூலிகைகள் எப்படி நம்ம சித்தர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இருபது வகையான மதுமேக நோய்கள் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. மதுமேகம் அப்படின்னா டயபெட்டிக் மெலிட்டஸ். ஸோ இந்த சர்க்கரை நோயை இருபது வகையா சொல்லியிருக்காங்க. இருபது வகையான சர்க்கரை நோய்களுக்கும் இந்த வாதம், பித்தம், கபத்தை அடிப்படையாக வச்சு அதை வந்து நமக்கு கிளாசிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இருபது வகையான சர்க்கரை நோய்க்கும் ஏற்ற ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆவாரை குடிநீர். பேசிக்கா இதுல வந்து பார்த்தோம்னா ஆவாரம் பூ பேசிக் ஒரு மூலிகையா இருக்கு. இதனோட சேர்ந்து கொன்றை, நாவல், முத்தக்காசு, கடல் அழிஞ்சில், கோஷ்டம், மருதம்பட்டை இது எல்லாமே நமக்கு இருக்கு. ஸோ இதை வந்து டெய்லி காலையில எம்டி ஸ்டொமக்ல ஒரு வேளை குடிக்கணும். அதே மாதிரி ஈவினிங் உணவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் குடிக்கணும். இப்ப நம்ம கிளினிக்கின் ஸ்பெஷல் மெடிசனா ஒண்ணு கொடுக்குறோம், அதுதான் தேற்றான்கொட்டை கற்பம். சுகர்னால ஒரு சிலருக்கு உடல் எடை மெலிஞ்சுக்கிட்டே போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ஸ்பெஷலா கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன் தான் இந்த தேற்றான்கொட்டை கற்பம். இந்த ரெண்டு மெடிசனுமே குறிப்பிட்ட கால அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் மெடிசன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பிளட் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஸோ ஒன் மந்த் மெடிசன் நம்ம கண்டினியூ பண்றோம், டயட் ஃபாலோ பண்றோம், திரும்பவும் நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம், நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். திரும்ப செகண்ட் மந்த்துக்கு மெடிசன்ஸ் ஏதாவது தேவைப்பட்டால் அதற்கு ஏற்ற மாதிரி சில ஹெர்ப்ஸ் மூலிகைகளை வந்து நம்ம சேர்த்து எடுக்கும்போது சுகர் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். சரி, இப்போ செகண்ட் டைப்ல இருக்கிறவங்களுக்கு பார்க்கலாம். ஏன்னா இத்தனை வருஷமா நான் வந்து சுகருக்கான மெடிசன்ஸ் நான் எடுத்துட்டு இருக்கிறேன். ஐந்து வருடம் ஆயிடுச்சுங்க, ஆறு வருஷம் ஆயிடுச்சு. சுகர்னால எனக்கு காலில் மத மதப்பு இருக்கு, நம்னஸ் இருக்கு, டயபெட்டிக் ஃபுட் இருக்கு, டயபெட்டிக் ரெட்டினோபதி, இன்னொன்னு டயபெட்டிக் கிட்னி டிசீஸ், இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பிரச்சனை என் உடல்ல இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஸ்பெஷல் மெடிசன்ஸ் சித்தால இருக்கு. ஸோ சித்தர்கள் இந்த மாதிரி நீண்ட காலமாக உங்களுக்கு டயபெட்டிக் இருந்து அதற்கேற்ற மருந்துகளும் சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போதுதான் சில மூலிகைகளை பாவனை செய்து கொடுக்குறது. ஸோ அதுதான் கொஞ்சம் வீரியமான மெடிசன்ஸ் அப்படின்னு ஆரம்பத்திலே சொன்னேன். எப்படின்னா சாதாரணமா ஒரு மூலிகை, ஒரு மருந்து, இல்ல ஒரு சூரணம். சூரணம் அப்படின்னா நான்கைந்து மூலிகைகள் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு மருந்து தான் சூரணம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இத சில மூலிகைகளால திருக்குறிஞ்சான் சாறு, நெல்லி, மலை நெல்லி சாறு, இந்த மாதிரி மூலிகைகளை விட்டு பாவனை செய்து செய்யக்கூடிய மருந்து. இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். ஏன்னா சுகர்னால நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களுமே ரொம்ப டேமேஜா இருக்கும். அதே மாதிரி உடல்ல இருக்கக்கூடிய ஃபேட் கண்டென்ட் ஒரு சிலருக்கு குறைஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தான் பிளட் சர்க்குலேஷன் குறைஞ்சி நமக்கு ஸ்டாமினா குறைஞ்சி அதோட சேர்த்து நர்வ்ஸ் எல்லாமே நமக்கு வீக்கா இருக்கும். இதை சரி செய்யறதுக்கு தான் இந்த மாதிரி வீரியமான மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்றோம். ஸோ தொடர்ந்து இந்த மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது, இப்போ முன்னாடி நான் சொன்ன மாதிரி, ஸோ நம்ம மெடிசன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம், ஒன் மந்த் மெடிசன் ஃபாலோ பண்றோம், திரும்பவும் நம்ம பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம். இதனோட சேர்ந்து முக்கியமான குரு மருந்துகளும் கொடுக்கும்போது நரம்புகள் நம்ம உடல்ல வலிமையாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான ஒரு கரெக்டான ஒரு சிகிச்சை முறை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா சித்த மருத்துவத்தின் மூலம் சர்க்கரை நோயை நம்ம முற்றிலுமாக வெல்ல முடியும். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் அந்த டியூரேஷன் சொல்றோம் இல்லைங்களா, அது மட்டும் வேறுபடும். ஏன்னா இந்த ஹெரிடிட்டி அப்படின்ற ஒரு ரீசன் இருக்கு. நம்ம உடல்ல ஹெரிடிட்டி இருக்கு, சுகர் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு ஆல்ரெடி அப்படின்றது ஒரு ரீசன் இருக்கு, நம்மளோட ஸ்டாமினா அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது எல்லாமே சேர்த்து நமக்கு என்ன ஆகும்னா அந்த டியூரேஷன் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக வேறுபடும். ஸோ அதற்கேற்ற மாதிரி சரியான மருந்துகள் நம்ம எடுக்கும்போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு இந்த மூன்று தோடங்களையும் அடிப்படையாக வச்சுதான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா வாதம் அதிகரிச்சதுனால வந்ததா, பித்தம் அதிகரித்ததுனால வந்ததா, கபம் அதிகரித்ததுனால வந்ததான்னு பார்த்து அதற்கேற்ற சில மருந்துகளும் சேர்த்து கொடுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை பெற முடியும். ஸோ இந்த சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை நோய் மட்டும் இல்லை, பல வகையான நோய்களுக்கும் ஆட்டோ இம்யூன் கண்டிஷன், இதயம் தொடர்பான பிரச்சனைகள், சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்திற்குமே சித்த மருத்துவத்துல தீர்வு இருக்கு. அது என்ன கால அளவு, எந்த டைம்ல எடுக்கிறோம், அதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்குமே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த பதிவுல நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, இல்ல ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.